எல்லோருக்கும் சுவிஸ் ஜெயக்கொடி Polikai Jeyaவின் இனிய மாலை வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். இன்று எம் குடும்பத்தில் ஓர் மகிழ்வான நாள். எனது அண்ணன் திருப்புகழின் அகவை எழுபத்தைந்திலே, அதாவது பவள விழாவிலே அவரை வாழ்த்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய சமூக அமைப்பில் பலர் தம் குடும்பம் மற்றும் உறவுகளை அன்பையும் பாராட்டையும் பெறுவது மிக மிக அரிது. ஆனால் எமது அண்ணன் திருப்புகழோ தனது உறவுகள், தன் நெருக்கமான நண்பர்களின் பாராட்டை வெகுவாக சம்பாதித்து வை வைத்திருப்பதை நான் அறிகிறேன். பெரியோர்களே, தந்தை மகட்காற்றும் உதவி அவையத்தில் முந்தியிருப்பச் செயல், இது பொதுமறை. இந்த பொதுமறைக்கேற்ப எனது அண்ணன் ராசா திருப்புகழ் தான் ஈன்ற நான்கு செல்வங்களையும் சிறந்த கல்வியூட்டி பெரியோர்கள் மத்தியிலே மதிப்புற வைத்தது சாதாரண விடயமில்லை. அந்த வகையிலே நான் அண்ணனின் இந்த பிறந்த நாள் தினத்திலே வாழ்த்துவதில் பெருமையடைகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. ஆனால் எனது அண்ணர் திருப்புகழ் இளங்கன்று பயமறியாது என்பார்கள். அதுபோல் இவர் எப்பவும் இவர் மனதிலே அல்லாட்டால் இவரது செயற்பாட்டிலே நான் பயத்தை காணவில்லை. அந்தளவு அண்ணர் திருப்புகழ் ஒரு சிறந்த துணிவுள்ள மனிதராகத்தான் நான் கண்டிருக்கிறேன். அன்பார்ந்தவர்கள், புலத்திலே இவர் வாழ்ந்த வேளை எந்த ஒரு பிற விடயங்களிலேயும் தலையிடாது தான் உண்டு தன் வேலை உண்டு என செயற்பட்டு தனக்கு வேண்டிய உறவுகளுக்கு புலத்திலே எப்படி வாழ்தல் வேண்டும், எப்படி மற்றவர்களுடன் ஈடுபாடு கொள்ளுதல் வேண்டும் என்ற ஒரு புரிந்துணர்வு உதாரணத்தை எமக்கு காட்டி வழிகாட்டியவர்தான் வெளிநாட்டிலே சுவிசிலே இருக்கும்போது எமது அண்ணர் திருப்புகழ். அந்த வகையிலே நாங்கள் அவரை நாங்கள் மதிப்பளிக்கிறோம், வாழ்த்துகிறோம். முக்கியமாக இவர் உடுப்பிட்டி ஏஎம்சியிலே தான் கல்வி கற்றார். இவர் எனக்கு சீனியர், நான் ஜூனியர். நீரளவே ஆகுமான் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமான் நுண்ணறிவு என்பதற்கொப்ப இவர் கல்வியில் சிறந்து விளங்கினாலும் கூடுதலாக இவர் மெய்வல்லுனர் போட்டியிலே தனது திறமைகளை அங்கே வெளிப்படுத்தி நின்றதை நான் பார்த்தேன். முக்கியமாக இந்த எழுபத்தைந்து வயதிலும் இன்று தனது பவள விழாவை கொண்டாடும் திருப்புகழ் அவர்கள் இன்று கூட தனது வீட்டிலே இருந்து யாழ்ப்பாணத்துக்கு இந்த கிட்டத்தட்ட பதினாறு மைல் தூரத்துக்கு சைக்கிளிலே சென்று வருவது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அந்த வகையிலே அவரது உடல் திறனும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. எனவே அன்னர் தொடர்ந்து இதுபோல தொடர்ந்து சுகத்துடனும் வளத்துடனும் நீடூடி வாழ வேணும் என நான் எனது ஐயா அம்மாவை பிரார்த்தித்து அவரை வாழ்த்துகிறேன். முக்கியமாக அவரை நான் வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.